ஹலோ. ஒரு கடைக்கு ஒரு நாள் ஒரு நாய்க்குட்டி போச்சாம். கையில் ஒரு குட்டி பாஸ்கெட்டோட ஒரு சின்ன பில் அதுக்கிட்ட இருக்குது. போயிட்டு அந்த கடையில் வந்து என்னெல்லாம் வேணுமோ அந்த நாய்க்குட்டியே வந்து ஒன்று ஒன்றுத்தையும் வந்து கரெக்டாக நம்ம எப்படி போனால் ஒரு ஷாப்பிங் கடைக்கு கடைக்கு போனோம்னா எப்படி பார்த்து பார்த்து பொருள் எடுப்போம், அந்த மாதிரி அந்த நாய்க்குட்டியும் ஒவ்வொரு பொருளாக பார்த்து பார்த்து எடுத்துச்சான் அந்த பில்லை வச்சு. எடுத்தெல்லாம் முடிச்சதுக்கப்புறமா கரெக்டாக பில்லிங் கவுண்டருக்கு வந்து அந்த கூடையை அங்கே மேலே வச்சுட்டு ஏடிஎம் கார்டு எடுத்து அவங்க கிட்ட கொடுத்துட்டு அந்த நம்பர் பின் நம்பர் அதோட காலால் ப்ரெஸ் பண்ணி போட்டுச்சான். இதெல்லாம் பார்த்த உடனே அந்த கடை ஓனருக்கு பயங்கர ஆச்சரியம். என்ன இப்படி ஒரு பிரில்லியன் நாயா, யாருடா இதை வளர்த்தது, இப்படி ட்ரைனிங் கொடுத்துருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவர் உடனே போய் பார்க்கணும்னு சொல்லி அந்த நாய்க்குட்டி பின்னாடியே போயிடுறாரு. போனால் அது வந்துட்டு கரெக்டாக சிக்னலில் கூட பார்த்து கிராஸ் பண்ணுது. அப்புறம் வீட்டுக்கிட்டேயும் போயிடுது. போயிட்டு அதோட அந்த கூடையை அங்கே பக்கத்தில் வச்சுட்டு பெல் அடிக்குது. பெல் அடிச்சோடனே இவர் வெயிட் பண்ணிட்டுருக்காரு. உள்ளேருந்து அவர் வந்த உடனே அவரை பாராட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ உள்ளேருந்து அந்த ஓனர் வராரு. வந்துட்டு வெளியில் வந்த உடனே நாய்க்கு வந்து குச்சியால் ஓங்கி ஒரு அடி கொடுக்குறாரு. உடனே இவருக்கு ரொம்ப ஷாக் ஆகிடுது, என்னடா அது அப்படின்னு சொல்லிட்டு, என்ன சார் இந்த நாய் வந்து அவ்வளோ சூப்பராக பயங்கர ப்ரில்லியண்ட்டாக இருக்குது, அதை போய் இப்படி அடிக்கிறீங்களே, என்ன என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்ட உடனே அந்த ஓனர் சொல்கிறாரு, நான் எத்தனையோ வாட்டி சொல்லியிருக்கேன், வெளியில் போகும்போது வீட்டு சாவி எடுத்துகிட்டு போ, வந்து பெல் அடிக்காத, என் தூக்கத்தை கெடுக்காதேன்னு, பாருங்கள் அறிவே கிடையாது கொஞ்சம் கூட அப்படின்னு அந்த நாயை திட்டிட்டு ஓனர் உள்ளே போனாராம். ஸோ இந்த கதையிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஒரு சில பேர் நம்மளை பற்றி குறை சொல்லணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா நம்ம எவ்வளோதான் வேலையை பர்ஃபெக்டாக பண்ணாலும் குறை சொல்ல தான் செய்வாங்க. ஸோ அந்த ரெக்கக்னேஷனுக்காக நம்ம வெயிட் பண்ண வேண்டாம். நம்ம வேலையை மட்டும் கரெக்டாக பண்ணோமா, நமக்கு அந்த திருப்தி இருக்கா, அந்த சந்தோஷத்தோடு நம்ம போயிட்டே இருக்கலாம். இன்னொன்று, நம்ம எல்லா விஷயத்தையும் ரொம்ப பர்ஃபெக்டாக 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 பண்ணணும்னு நினச்சி பண்ணும்போது ஒரு சின்ன தப்பு அதில் விட்டுட்டோம்னா கூட அது ஒரு பெரிய விஷயமா தெரியும் மற்றவங்களுக்கு. இப்போ இதே மற்ற நாய்க்குட்டியெல்லாம் இருக்குது, அதுக்கு எந்த பழக்கமும் இல்லை, அதை போய் யாராவது அடிக்க போகிறாங்களா? ஆனால் அது இவ்வளோ வேலை பண்ணியும் சாவி எடுத்துகிட்டு போகலன்ற ஒரு காரணத்துக்காக அடி வாங்குது. ஸோ நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு கரெக்டாக பண்ணால் போதும், அதுக்காக தப்பாக வேலை பார்க்க வேணாம். பட் ஓவர் பர்ஃபெக்ஷன் எல்லாமே ரொம்ப நல்லா பண்ணணும், நம்ம வந்து இப்படி அந்த ஒரு கோடு போட்டால் அதில் அப்படியே இருக்கணும், பர்ஃபெக்டாக இருக்கணும் அப்படின்னு நினச்சி பண்ணும்போது இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கவும் வாய்ப்பு இருக்குது. இதை அக்செப்ட் பண்ணுறதுக்கான மனநிலை இருந்தால் அப்போ சந்தோஷம்தான். பாய்.